ஆயிரம் ரூபா மனுலாம் உடனடியாக தீர்வு கண்டு பணம் கொடுக்க போகிறாங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே கடைசியில் பிஜேபி கழட்டி விட்டு விஜயை கூப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணுறாரோ. ரெண்டு பாமக த்ரிஷா ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு கிசு கிசு எடப்பாடி பிஜேபியை ஜோக்கராக எடுத்துக்கிறாரோ, பிஜேபி எடப்பாடியை ஜோக்கராக எடுத்துக்கிறாரோ, அது வந்து ஆட்டம் க்ளோஸ். வடிவேல் காமெடி மாதிரி இது அவர் பேசுறது. மக்களை காப்போம், தமிழ்நாடை மீட்போம் என கொக்கரித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடியார். எடப்பாடியார் சுற்றுப்பயணத்தில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வார்த்தைகளை கொடுத்து தடுமாறுறார். செந்தில் கவுண்டர்மணி காமெடி மாதிரி, வடிவேல் காமெடி மாதிரி இது அவர் பேசுறது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியாக பேசுகிறார். ஏற்கனவே வாயை விட்டார், திருக்கோயில்களுடைய நிதியிலேருந்து கல்லூரிகள் கட்டக்கூடாது, நிதியை எடுக்கக்கூடாதுன்னு. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. நான் கோயிலுக்கு வருவாயில் இல்லாமல் போயிடுமேன்னு தான் சொன்னேன், அந்த அளவுக்கு நிதி நிலை இருக்காதுன்னு சொன்னாப்புல. கூட்டணி கட்சியெல்லாம் வந்து திருமாவளவன் அவர் த சொல்லிட்டாரு, கம்யூனிஸ்ட்டு அவங்க த சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு கூட்டணி கட்சியாக வேற அறிக்கை விட்டு கூட்டின்னு இருக்கார். மரவெட்டி நான் கூ இன்னும் என் கட்சி கூட்டணியிலே இல்லைன்றாரு ஒரு நேரம். ஏற்கனவே மரவெட்டி ரெண்டு அப்பம்புள்ள தகராறில் அருமையாக இருந்த பாமக கெட்டு குட்டி சவராகி, அதாவது தவளை தான் தான் வாயால் கெடுன்ற மாதிரி கத்தி கத்தி இவங்க பாஜகன்ற மலை பாம்பு பாம்பு வாயில் போய் மாட்டிக்கினாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்க பார்க்குது. அவர் நடங்கட்ட அன்புமணி கூட்டணியிலேயே நீ இல்லைன்றாங்க, கூட்டணி மந்திரி சபையில் அங்கே வகிக்குன்ற நீ அங்கே உன்னை கழட்டி விட்டார் அப்பா அப்பா பாமக, புள்ள பாமக, அப்பா பாமக. இப்போ அப்படி தான் கூப்பிடணும். பாமகவில் அப்பாவா மகனா? பாமக ராம்தாஸ், பாமக அன்புமணி, ரெண்டு பாமக. அவர் பாரு விட்றாரு பாரு, ஒட்டி கேட்குறாங்களாம். பாகிஸ்தான் இந்தியா இராணுவ ரகசியம் பேசுகிறாரு அவர் ராம்தாஸ். அதை பற்றி ஒட்டி கேட்குறாங்களாம். லண்டன்லேருந்து வந்த மிஷினா. ஏயா அது லண்டன்லேருந்து வந்த மிஷினு தெரியுதுல்ல, ஒன்றும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானேயா? ஒரு வாரம் கழித்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க நீங்கள். அந்த மாதிரி ஒட்டி கேட்குற மிஷினுக்கு சொல்ல உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. ஆ கூட சுற்றி வெப் கேமரா வச்சுன்னுக்கிறல்ல.
கூட சுற்றி வெப் கேமரா வச்சுன்னு இருக்கல்ல, யார் வராங்க யார் போகிறாங்க என்ன எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கல்ல. ஆ போலீஸ் கம்ப்ளைண்டா பாகிஸ்தான் இந்தியா இராணுவம் பேசுகிறாங்க, அந்த இராணுவத்தை ஒட்டி கேட்குறாங்களாம். ஏன்யாயோ ரொம்ப அதாவது எடப்பாடி ஒரு மாதிரியாக ட்ரெண்ட் அடிக்கிறார், சுற்றி வந்துக்கினே இருக்கிறார் செந்தில் கவுண்டர் மணி மாதிரி அறிக்கை குத்துனுக்கிறாரு. ஆ சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ஸு மாதிரி சுற்றி வராருன்னு முதல்வர் சொன்னாப்புல. முதல்வருடைய திட்டத்துக்கு உங்களின் ஸ்டாலின் சொல்லி போடுற திட்டத்துக்கு அது போய் நல்லா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி மு க ஸ்டாலினை பேசுகிறாங்க. பட்டி தொட்டி எல்லாம் மு க ஸ்டாலினை பேசுகிறாங்க. சென்னை மாநகரத்துலேருந்து மதுரை மாநகரத்துலேருந்து மொத்த மாநகரமும் எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறத கொண்டாந்து கொட்டுறாங்க. அது நாற்பத்தஞ்சு நாளில் தீர்வு காணணும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தொலைவுக்கு மேக்சிமம் பெடிஷன்ஸ் முடியுதோ அதை கண்டிப்பாக அதுக்குன்னு நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களை போட்டிருக்காங்க. நாலு நாலு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக போட்டிருக்காங்க. அவ்வளோ மனுவுக்கும் நிச்சயமாக தீர்வு உண்டு. ஏதோ ஒரு வகையில் தீர்வு காண்றதுக்கு கொடுத்துட்டாங்க. அதையே இவர் பிரச்சாரம் பண்ணுறார், இவர் அலிகேஷன் சொல்கிறார். இவர் அலிகேஷனும் அவங்களுக்கு ஒரு பிரச்சாரம்தான். அதில் ஒன்றும் திமுகவுக்கு திமுக வந்து இப்போ கட்சி பணியும் வேகமாக கொண்டு போயின்னு இருக்குது. ஆட்சி மூலயமா அரசு அதிகாரிகள் மூலயமா மக்கள்கிட்டவும் நேரடியாக அவங்களுடைய குறைகளை கேட்டு போய்கிட்டு இருக்கு. அடுத்த மூணு மாதம் வரைக்கும் இது இன்னொரு மூணு மாதம் செகண்ட் ரவுண்டு வரும். இன்னொரு திட்டங்களை கொண்டாந்து ஆயிரம் ரூபா மனுவெல்லாம் உடனடியாக தீர்வு கண்டு பணம் கொடுக்க போகிறாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அந்த அவ்வளோ வச்சு பணம் கொடுக்க போகிறாங்க. ரேஷன் கார்டு, சிவில் சப்ளைஸு, மின்சார வாரியம் டிரான்ஸ்ஃபர் கொள்வது எல்லாம் எல்லாம் ரொம்ப வேகமாக நடக்குது. ஆமாம், தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி அவருடைய பேச்சு தான் அதிகமாக இருந்துருக்கு. மரவெட்டி இப்படி விஜய் அவர் அடுத்தது மாநாடு ஸ்டார்ட் பண்ணுறாரு. மதுரையில் மாநாடு ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்னோட பக்கம் த்ரிஷா ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு கிசு கிசு சினிமா உலகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் விஜய்க்கு நட்பு இருக்குது, காதலா இல்லை அந்தரங்க நட்பா என்னான்னு ஃபோட்டோஸு வீடியோலாம் இருக்குது, வருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கிசு கிசு இப்போ கொளுத்தி போட்டிருக்காங்க. விஜய் பொது வாழ்வுக்கு வந்துட்டார். பொது வாழ்க்கையில் வந்து இப்போ ஒரு சினிமா நடிக்கிறதை விட பொது வாழ்க்கையில் அவருடைய பேரை வந்து ரொம்ப பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கார். மிஸ்டர் சிஎம்ன்றாரு, அவர் த்ரிஷா மிஸ்டர் விஜய்ன்றா. எங்கே குடும்பம் முடிய போதோ தெரில. அதில் தான் அந்த கட்சியில் பதவி வாங்கினா பணம் தரணும், பணம் கொடுத்தா தான் பதவின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா கட்சியிலும் அது அரசியலில் கட்சி நிதி கொடுக்கறது கொள்றதெல்லாம் சகஜம். ஆனால் பணம் கொடுத்தா தான் பதவின்னு சொல்கிறது அது ஒரு மாதிரி இருக்குது. ஹேமலதா ஒரு பக்கம் மாநாடு, விஜய் ஒரு பக்கம் மாநாடு, வைகோ ஒரு பக்கம் மாநாடு. எத்தனை மாநாடு போட்டாலும் எந்தெந்த கட்சிக்காரங்க என்னென்ன மாநாடுகள் போட்டாலும் எடப்பாடி வந்து ஜோக்கராக இருக்கார். பிஜேபி அவரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரம்மி ஆட்டத்தில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஜோக்கர் வேணும். எடப்பாடி பிஜேபியை ஜோக்கராக எடுத்துக்கிறாரோ, பிஜேபி எடப்பாடியை ஜோக்கராக எடுத்துக்கிறாரோ, ஆக வந்து ஆட்டம் க்ளோஸ். நான் எடுக்கும் முடிவு தான் நிரந்தர முடிவு, நான் எடுக்கின்ற முடிவு தான் அறிவிக்கின்ற முடிவு தான் இறுதி முடிவுன்றார். அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். என்ன ஒரு சூழ்நிலை கேட்டியானாக்கா, இப்படியே சொல்லிக்கிட்டே கடைசியில் பிஜேபி கழட்டி விட்டு விஜயை கூப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணுறாரோ. ஏன்னா டிப்டி சிஎம் ஐம்பது சீட்டு விஜய் கேட்குறான், பிஜேபி அதே கேட்குறான். அப்புறம் மரவட்டிக்கு என்ன கொடுப்பாங்க, விஜயகாந்துக்கு என்ன கொடுப்பாங்க, கிருஷ்ணசாமிக்கு என்ன கொடுப்பாங்க, இன்னும் உதிரி கட்சியெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன கொடுப்பாங்க? இவங்க சுயமாக ஆட்சி அமைக்கணும்னா இவங்க நூற்றி எழுபது சீட்டு எடுத்துப்பாங்க, நூற்றம்பது சீட்டு கன்ஃபார்மாக எடுத்துப்பாங்க, நூற்றி அறுபது சீட்டு எப்படி உடைய போகிறாங்கன்றதெல்லாம் தெரியல. கடைசி காலகட்டத்தில் அமித்ஷாவுக்கு அல்வா கொடுத்துட்டு பிஜேபி கழட்டி விட்டு விஜயை கூப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணுறாரோ. அப்படியே நடந்தாலும் நடக்கலாம். நான் எடுக்கின்ற முடிவு இறுதி முடிவுன்னு அங்கங்கே சொல்லிக்கிட்டு இருக்கார். அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, என் தலைமையில் தான் கூட்டணின்னு எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்கார். பரபரப்பாக போயின்னு இருக்கு தமிழக அரசியல். ஆளுங்கட்சி சார்பாக அரசாங்கமும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. கட்சி பணிகளும் திமுக பரபரப்பாக திமுக கூட்டணிங்க போயின்னு இருக்கு. வைகோ ஒரு பக்கம், அப்போ உட்கட்சி பிரச்சனையை அங்கேயும் ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. இந்த கட்சி குமரல்கள்லாம் என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் எஃகு கோட்டை போல் இருக்கிற திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இறுதியில் தான் முடிவு, தேர்தல் களம் நெருங்க நெருங்கத்தான் முடிவு வரும். என்ன முடிவாக இருந்தாலும் இறுதியில் வெல்வது தமிழகத்தில் திமுக தான்.